மணி, உங்க தாத்தா உடம்பு சரியில்லாம இருந்தாரே, இப்ப நல்லா ஆயிட்டாரா?
சந்தோஷமான விஷயம் மிஸ். எங்க தாத்தா அஞ்சு வருஷம் கழிச்சு எங்க அம்மாச்சிய பார்க்க போறாரு.
அப்படின்னா உங்க அம்மாச்சி உங்க தாத்தா கூட இல்லையா?
இல்ல மிஸ், அவங்க செத்து சொர்க்கத்துக்கு போய் அஞ்சு வருஷம் ஆச்சு.
அப்படின்னா உங்க தாத்தா சாக போறத தான் அப்படி சொன்னியா?
ஆமா மிஸ்.
குதிரை, நாய் இது ரெண்டுல எதுக்கு மெமரி பவர் அதிகம்னு சொல்லுங்க மிஸ். ஃபர்ஸ்ட் குதிரையும் நாயும் எத்தனை ஜிபின்னு சொல்லுங்க, அப்புறம் நான் எதோட மெமரி பவர் அதிகம்னு சொல்றேன். ஒண்ணுத்துக்கும் உதவ மாட்டீங்கடா. father of physics யாரு? Miss, Isaac Newton. Super.
Miss miss நானும் father of physics ஆகணும்னு ஆசைப்படுறேன்.
நிஜமாவா?
ஆமா மிஸ், ஆனா Government தான் எனக்கு ஒத்துழைக்க மாட்டேங்குது.
என்னடா சொல்ற?
சீக்கிரமே கல்யாணம் பண்ணி ஒரு பையனை பெத்து போட்டு அவனுக்கு பேர பிசிக்ஸ்னு வச்சுப்புட்டா அப்புறம் நான் father of physics ஆயிருவேன்ல. ஆனா இந்த Government திருமண வயச கூட்டிட்டாங்களே, அதான் இப்ப பிரச்சனையா இருக்கு. இல்லனா நானும் எப்பவோ father of physics ஆயிருப்பேன்.
நீங்கெல்லாம் படிக்க லாய்க்கே கிடையாது, மாடு மேய்க்க தான் லாய்க்கு.
எங்க அப்பாவும் அதையே தான் சொன்னாரு, நீ மாடு மேய்க்க லாய்க்கு இல்ல, போய் படிடான்னு. அதான் ஸ்கூலுக்கு வந்தேன், நீங்க இப்படி சொல்றீங்க, அப்ப நாங்க எதுக்கு தான் லாய்க்கு?
பாரு மணி, எனக்கு ஏற்கனவே மனசு சரியில்லை.
மனசுக்கு யோசிக்கிற தன்மையே இல்லையே, எல்லாத்துக்கும் மூளை தான் காரணம். இனிமே மூளை சரியில்லைன்னு சொல்லுங்க.
செத்தாலும் நம்மள விட மாட்டானுங்க போல.